Hi friends, welcome to Jaya's Garden. உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நிறைய பேர் அவுரி மேலே ரொம்பவே ஒரு ஆசை இருக்குது. ரோடெல்லாம் பார்க்குற இடங்கள்லாம் அவுரி இலைகள் போலவே இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தா முருங்கை இலை மாதிரி கூட தோணும். பார்க்குற இடம்லாம் இருக்கும். ஆனால் இதில் ஏமாந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். அப்புறம் தான் தோணுச்சு ஷார்ட்ஸில் போட்டால் அதுக்கப்புறம் திரும்ப தேடி பார்க்கறனால அவங்களால முடியாது. ஸோ அதனால் நம்ம லாங் வீடியோவை போட்டுடலான்னு எனக்கு தோணுச்சுங்க. இது வந்து டக்குன்னு பார்த்த உடனே இரண்டு செடிகள் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஸோ அதில் நம்ம ஏமாந்துருவோம். அந்த மாதிரி ஏமாறக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ இந்த செடியை காமிச்சிட்டேன்னா இது என்னன்னு நான் இப்போ சொல்ல போகிறதில்ல. அடுத்து இதே மாதிரி இன்னொரு செடி நம்ம வீட்டில் இருக்குது. ஏன் அதுக்காக அதை வளர்க்குறேன் அப்படின்னாக்க, மாடி தோட்டத்துக்கு அது தேவையில்லை. தரை தோட்டமாக இருந்ததுன்னா நம்ம அது பயன் இருக்குது. பட் இதையே நான் அப்படி வளர்க்குறேன் அப்படின்னாக்க உங்களுக்கு டிஃப்ரென்ஸை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் அந்த செடியை வளர்த்திட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த செடிக்கும் அந்த செடிக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த செடி என்ன அப்படின்னா இது வந்து கொழிஞ்சி, இது வந்து உரமாக பயன்படுங்க. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, மண் வந்து நல்ல மண்ணாக இல்லைன்னு நமக்கு தோணும் போது இதையெல்லாம் பிடுங்கி பிடுங்கி சத்துள்ள மண்ணாக மாற்றுறதுக்காக பிடுங்கி அதில் நம்ம போடலாங்க. போட்டோன்னா அது உரமாக மாறும் பொழுது நல்ல ஒரு ஊட்டமிக்க மண்ணாக மாறும். இந்த இலைகளை இப்போ நான் லைட்டாக பிச்சு காமிக்கிறேன். ஒரு கைட்டு பிக்கிறது கஷ்டம். கொழிஞ்சி இலை பிச்ச உடனே எப்படி வி ஷேப்பாக வருது பார்த்தீங்களா? எந்த இடத்துல பிச்சிங்கனாலும் இது வந்து வி ஷேப்பாக தாங்க வரும். இந்த பார்த்தீங்களா, பிக்கும் இடமெல்லாம் வி ஷேப்பில் வந்துச்சு அப்படின்னா பார்க்க இலைகள் ஒரே மாதிரி இருக்கும். காய்கள் வரலை அப்படிங்கிறப்ப கண்டுபிடிக்க முடியாது. பூக்களை வச்சும் கூட ரொம்ப வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இலைகளை இப்படி பிச்சு பார்த்தா மட்டும்தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். பிச்சு பார்த்துட்டு அந்த இலைகள் வி ஷேப்பில் வந்துச்சுன்னா அது கொழிஞ்சிங்க. இப்போ இந்த அவுரியை நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எத்தனை இடத்துல இந்த இலையை பிச்சிங்கனாலும் இங்க பார்த்தீங்களா, சும்மா ஒரு கைட்டு பிச்சாலும் சரி, ரெண்டு கைட்டு இழுத்தாலும் சரி, இது நல்லா அழகா ஒரு கைட்டு பிக்கிறது கஷ்டமாக இருக்குது. ரெண்டு கைட்டு இழுக்கும்பொழுது இந்த இலைகள் வந்து எப்படி சரி சமமாக பிஞ்சிருக்கா, இது வந்து அவரிங்க. இந்த மாதிரி பிஞ்சு போகணும், சரிங்களா?
இலைகள் பூக்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அவுரியில் வந்து பிங்க் கலரில் தான் இருக்கும். அது வந்து லைட் பிங்காக இருக்கும். கொளிஞ்சியில் நல்லா டார்க் பிங்காக இருக்கும். இதே இது ஒரிஜினல் நாட்டு நீலி அவுரி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து எல்லோ கலர் பூவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து அந்த பூக்களை நம்ம வீட்டில் வச்சு ரெண்டுலேயுமே பூக்கள் வரல. சரிங்களா? நான் இந்த இலைகளை வச்சு தான் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சி இப்போ இதை வளர்த்துட்டு இருக்கேன். இதை நமக்கு தந்து விட்டதும் ஒரு சகோதரி, அவங்க அதை மூலிகை பற்றி ஓரளவு தெரிஞ்ச சகோதரி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதோட சேர்த்து கொளிஞ்சியையும் சேர்த்து வளர்த்துட்ருக்கேன். காய்கள் வச்சு கண்டுபிடிக்கலாமா? இது வந்து சும்மா இந்த சீனவரைக்காய் விட மெல்லிசா, என்ன சொல்கிறது, நாய் கடுகு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு விதைகள் மாதிரி இது நீளமாக இருக்கும். அது வந்து தட்டையாக அவரைக்காய் போல் தட்டையாக இருக்கக்கூடியது கொளிஞ்சி. இவ்வளோதான் வித்தியாசம் இது. ஆனால் பார்த்த உடனே கண்டுபிடிக்க ரெண்டையும் முடியாது. சரிங்களா? அது மாதிரி இந்த இலைகளை நம்ம அவரை இலைகளை அரைச்சோம் அப்படின்னா டார்க் பச்சை கலரில் அந்த பேஸ்ட்டோ அந்த தண்ணியோ கிடைக்குமாமா. கொளிஞ்சி அரைச்சோம்னா லைட்டான ஒரு க்ரீன் கலரில் கிடைக்குமா. இதை வச்சு தான் இதை ரெண்டையும் கண்டுபிடிக்க முடியுமே தவிர இதை வச்சு மற்றபடி பார்த்தோன்னா கண்டுபிடிக்க முடியாது. அவுரி அப்படிங்கிறது டை, கூந்தலுக்கு நம்ம சாயமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகைங்க. அதே கொளிஞ்சி அப்படின்னாக்க மண்ணை வளப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடியது. பெரிய பெரிய காடுகள்லாம் கூட அவ்வளோத்தையுமே உருவி வயல்காட்டில் போட்டு அதை வந்து மண் அடித்து விட்டுட்டாங்க அப்படின்னா அது நல்ல உரமாக மாறிடுங்க. ஸோ நம்ம தோட்டத்தில், நம்ம மாடி தோட்டத்தில் கூட அதை நம்ம உருவி உருவி போட்டு அதை நல்ல ஒரு மண் கலவையில் போட்டு நம்ம வளர்த்தோன்னா நல்ல ஒரு அறுவடையை எடுக்கலாம். இந்த ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஓகே, அது ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருந்தது, இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.